கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வராது N K K N டெண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. N K K N டா, N K K N டா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஐ மக்களே. இந்த மண்ட பஜ்லி மரசி மூதேவி இந்த கல்லணிக்கிறான் தானே மகா நடிகன். அந்த வீடியோ ரிலீஸ் ஆயினொன்னு, அந்த பிக் பாஸ் வீடியோ ரிலீஸ் ஆயினொன்னு இவன் போட்டு அந்த மாய் கிளி கிளின்னு கிழிச்சான். ஆதில்ட உமா வாப்பா ப்ளஸ் அவன்ட பொண்டாட்டி, இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே அவன் எட்டு மாச பிள்ளையும் சேர்த்து இழுத்தான். இதுதான் இவன் கேரக்டர். ஏண்டா இவன் வந்து பொய்க்கு மன்னிப்பு கேட்கிறேன் மன்னிப்பு கேட்கிறேன் இதே தான் அவன் செய்கிறான். இது என்ன புதுசாக இவன் பொண்டாட்டி மாதிரி இழுக்கிறேன்? சேம்ட பொண்டாட்டியே இழுத்தான். வெலண்டைனா நஃபீன் ஒரு செக்ஸ் படம் நடிக்கிறவட மூஞ்ச கலட்டி அவன்ட பொண்டாட்ட மூஞ்ச போட்டு அவன்ட பொண்டாட்டிக்கே வாட்ஸ்அப்பில் அனுப்பினான். இது அப்புறம் அவனோட குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வந்து அவ பிரிஞ்சு போகிற நிலைமை வந்துச்சு. இதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைமை. நஸ்ரீனாண்ட பொண்டாட்டி பிள்ளைகள் கை குழந்தையை நின்று போட்டான். கிடைச்சி மூணு கிழமை அந்த பிள்ளையோட போட்டோவையும் போட்டான். இவனுக்கு மிச்சம் உதவி செஞ்ச அஃப்ரிடீன் அவன்ட பொண்டாட்டியும் போட்டு இவன் பேஜில் சீரழிச்சான். அவன்ட பொண்டாட்டி பிள்ளைகளையும் சேர்த்து சீரழிச்சான். என்னையோட பிரச்சனை வார நேரம் என்னை பொண்டாட்டிக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணினான். என் பிள்ளையோட ஃபோட்டோ எடுத்து எனக்கே காட்டினான். இந்த கிரிமினல் வேலை, இந்த ஹராங்குட்டி வேலையெல்லாம் இவன் தான் செஞ்சான். மற்றது அந்த பீசா மக்கான் பொடியமார் இவன் அடிச்சான்கள். அப்போ அந்த பொடியமாரோட தான் இவன் சண்டைக்கு போயணும். அங்க அந்த அந்த கமையில் உள்ள பொடியமாரோட சண்டைக்கு சண்டை வந்ததால இவன் ஸ்ரீலங்காவில் எல்லா முஸ்லீம்களையும் சண்டைக்கு கூப்பிட்டான். அப்போ ஒரு கமையில சண்டைண்டா எல்லா முஸ்லீம்கள் ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் சண்டைக்கு கூப்பிடுறேன்டா, ஒத்தனோட சண்டைண்டா இவனோட அவனோட குடும்பத்தை கூப்பிடுறது ஒன்றும் இவனுக்கு பெரிய வேலை இல்லை. இப்போ வீடியோ போட்டு நல்லவன் மாய் நான் செஞ்சே தப்பு தான் தங்கச்சி, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் இதை எதிர்பார்த்தேன்டா. ஏன்னா நீ இப்படி தான் செய்வா, ஏன்னா நீ மகா நடிகன், உனக்கிட்ட டியூஷன் வரணும்டா சிவாஜி கமலஹாசன் எல்லாம். நடிக்காதே, உன்னைய நம்புற, உன்னை மாஷாலா தபாரக்கல்லா அல்ஹம்துலில்லா நம்புற, பீ முட்டி வலிக்குது, அதுக்கிட்ட நடி இன்னமும் நம்பிக்கொண்டு தான் ஈக்கிறான். நீடா சம்பந்தப்பட்ட ஆதிலோட அந்த டைரக்டரோட எல்லாம் மோத மாட்டாய். நீ கெல்லிம்மா அவனோட வீக் பாயிண்ட் தான் பிடிக்கிற, இதுதான் உன்னோட பழக்கம்டா. அதுக்கு பிறகு நீயே ஒத்துக்கொள்றாய், நீ தான் வீடியோ போட்டு சொன்னாய் நான் பிறக்கிற நேரமே ஹராங்குட்டின்னு. இப்போவே நீ தான் வீடியோ போட்டு சொல்றாய் வந்து நான் வளர்ந்த வளர்ப்பு அப்படி என்ன செய்ய. அப்போ மஸ் வாய்க்கு வருது ரெண்டு கிழமைக்கு முந்தி அல்ல என்ன கல்பை சுத்தமாக்கிட்டான், நான் அஞ்சு நேரம் தொழுகிறேன் கல்பு சுத்தமாவிக்கிண்டு மானக்கா சொன்னா, என்ன வெங்காயத்துக்கு சொன்னா, என்ன ஒனியனுக்கு சொன்னா. அப்ப அடே உலகத்துல எவனா சரி நான் வந்து பஜர் தொழுவ தொழுகிறேன்னு வீடியோ போட்டு சொல்லுவானா நான் அஞ்சு நேரம் தொழுகிறேன்னு, அதனால மூஞ்சி சீனத்தாவின்னு சொல்லி இதெல்லாம் உன்னோட வீடியோ பார்த்தா விளங்கும். போயிட்டு பாரு உன்னோட பேஜ். அதுக்கு பிறகு குல்டா குளோஜன் இந்த குளுக்கோஸ் மாய்க்கு இதில் தண்ணியில் போட்டு குடிங்க வெண்ணெய் காட்டிலும் இல்லாட்டி ராவைக்கு தூங்குற நேரம் என்ன மூஞ்சி மாய் பளபளப்பு மாய் வெள்ளையா வருவீங்க, சிம்ரான் மாய் சிம்லா என்ன ஸ்லிம்மா வருவீங்கன்னு என்னென்ன டயலாக் எல்லாம் விட்டாய்.
அடே நீ அல்லா வச்சு சம்பாரிச்சு கொண்டிருக்கிறாய்டா. அல்லந்தில்லா அல்லாஹ் அக்பர் சைது பாவம் நீயும் ஒன்று தாண்டா. என்ன அவர் அந்த கையில ரபானை வச்சு தட்டுறாரு, நீ மொபைலை வச்சு வித்த காட்டி கொண்டிருக்கிறாய், நீ மெஜிக் காட்டுறாய். உன்னைய நம்புற முட்டாள்கள் இருக்கிறான் இன்னமும். நீ நீ அந்த பொன் வேலை பொண்ணை வேலை செய்யாதே, நீ நல்லவன் இல்லை. நீ குருநாகலைக்கு அந்த வழக்குக்கு போனாய் தானே, அந்த நேரம் என்ன பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசுறாய் நீ. அந்த பொடியன் கல்ல நொத்த நிற்கிறான் உன்னையோட அனிஃபா ஸ்டோர்ஸ் ஓனர்ட மவன். அன்றைக்கு நீ வழக்குக்கு போன என்னது, என்னமோ தியாகம் செஞ்சா போனீங்க. நான் சொல்றேன், யாசினாண்ட பிரச்சனை நேரம் யாசினாண்ட வீட்டுக்கு எட்டு பேர் சேர்ந்து கல் அடிச்சிங்க. அதுல ஒன்பதாவதா நீ இருந்தாய். நீ இல்லை, நீ குத்தி விட்டு நீ பின்பக்கம் இருந்து பார்த்து கொண்டு இருந்தாய். கல் அடிச்ச சுட்டி தான் அந்த கேஸ்க்கு தான் நீங்க வழக்குக்கு போயிட்டு வாரீங்க. என்னமோ அதிக மிதியாலைக்கு சுதந்திரம் எடுத்து கொடுத்த போராளிமா என்னடா நீ பேசுறாய். அந்த ஊர் மக்களுக்கு விளங்கிடுச்சு. நேரத்தோட அந்த ஊரை வச்சு செஞ்சு நீ மடையனாய் கொண்டு இருந்தாய். உன்னோட வீடியோ நீயே பாருடா. ஆ என்னென்ன பேசிக்கிறாய். ஆ இப்ப சொல்றாய் சமூக சேவையிலேருந்து நான் ஓய்வு பெறுறேன். பெரியவர் வந்து பாடசாலை அதிபராக இருந்தாரு, ஓய்வு பெறுறாரு. அடே நீ வந்துடா எல்லாத்தையும் சீரழிக்கிறே தான் வேலை, ஒத்தனோட பிரச்சனைடா. எல்லாத்துக்கும் மேல நீ அல்லவே இல்லைன்னு சொன்னாய்டா. சோத்துல பண்டி அடிச்சு போடுறேன்னு சொன்னாய். முஸ்லீம்கள மூஞ்சில வீடியோ போட்டு காரி துப்பினாய். இந்த செயலை ஸ்ரீலங்கால எவனாவது சரி செஞ்சுக்கிறானா, இந்த கேடு கெட்டவனாவது சரி செஞ்சுக்கிறானா? நீ இதுக்கு பதில் சொல்லுவேன். நீ செஞ்சாய், பொய்க்கு நடிக்காதே. இங்க பாரு, நீ வந்து வீடியோ போட்டாய் அவன் பொண்டாட்டியை பத்தி நோமலா தப்பா பேசினாய். பேசி முடிஞ்சு அதுக்கு பிறகு போயிட்டு ஐஸ் அடிச்சுட்டு வந்து அதே ஒரு ஒன்னரை ஹவர்ல நீ போட்ட வீடியோவில் உன்னோட ஃபோட்டோ வந்து நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சுக்கிறோம். இப்போ வித்தியாசத்தை பாருங்க, ஐஸ் அடிச்சுட்டு வந்து தான் ஓவரா பேசுகிறேன். ஃபேஷன் பக்கை பற்றி அவங்களோட பின் அடையாளத்தை பற்றி நீ காட்டின வீடியோ உன்னோட கைவசை உள்ள இதெல்லாம் பசந்தாடா, நல்லா பொறப்பாடா நீ. அது மட்டும் இல்லை, அவனுக்கு ஃபேக் பேஜ் ஆரம்பித்து அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணி நீ தான் நிறைய இதில் போட்டாய். இப்போ நீ போட்டு உனக்கு கெட்ட பேர் வார நேரம் அது நான் போடாத மாதிரி நீ நடிக்கிறாய். நீ தான் இந்த வேலை எனக்கே ஃபேக் பேஜ் திறந்துக்கிறீடா. ஆ உனக்கு உன்னையோட எகேஸா வாரவனுக்கு உன்னோட அல்ல கை வேலை வச்சு அஞ்சாறு மொபைல் ஃபோன் அவனோட கையில் கொடுத்து இதை நீ மெயின்டைன் பண்ணுன்னு அவனுக்கு ஃபேக் பேஜை திறக்க வச்சு நீ வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறாய். நல்லவன் மாதிரி வெளியே வந்து நடிக்காதே. இந்த படமெல்லாம் பார்த்தாச்சு நேரத்தோட. பொய்க்கு அல்லட பேரை விற்காதடா. நீ தெரிஞ்சு கொண்டு தான் இதெல்லாம் செய்கிற. நீ பெரிய ஐஸ்காரன் தெரியுமா? வித்தியாசத்தை பாருங்க இந்த ரெண்டு ஃபோட்டோவிலையும் உங்களுக்கு விளங்கும். இது ஒன்னரை அவருக்கு புறவையும் வந்து போட்டது. அந்த நேரம் தான் ஃபேஷன் பாக் பொண்டாட்டியை பற்றி நல்லா இழுத்தான். அடே எட்டு மாச பிள்ளை பால் குடிக்கிற பிள்ளையை நீ விட்டு வைக்கலையேடா. அப்படி நீ குடும்பத்தையே தோண்டி எடுத்தியேடா. இது பசந்தாடா. அடே உன்னையோட இருந்தாண்டாடா ஊமைன்னு ஊத்த பேச்சு பேசுவான். அந்த மனுஷனுக்கு வாய் வாயை கொடுத்து அவருக்கு அவருக்கே ஊத்த பேச்சு வர வச்சாயிடா. பள்ளி தலைவர் ஆகிக்கிறவருக்கு தஸ்தி போர்டில் மெம்பர் ஆகிக்கிறார் போல. அவருக்கே ஊத்த பேச்சு வர வச்சேன்னா நீ எப்படியா பட்டவனு நீயே யோசிப்பாரு. அதை நீ பெர்மிஷன் எடுத்தா போட்டாய் இல்லையேடா. அப்போ உனக்கிட்ட பெர்மிஷன் எடுக்கணுமா? அடே எரும மாடு நல்லா கேட்டுக்கோ. இதெல்லாம் ட்ரோல் செய்து சகஜண்டா எல்லா இடத்துல. இப்போ தப்புன்னா தப்பு தான் இருந்தாலும் இப்போ சகஜமா எல்லாம் செஞ்சு கொண்டு போறாங்க. அடே மைண்ட் உண்ட உண்ட குரு உண்ட தலைவன் உண்ட எஜமான் அவனே ஒரு நாள் சொன்னான், நாம் எல்லோரும் ஒத்துமையாக இருக்க வேண்டாம், ஆ வேண்டும், நாம் வேணும் டூ வேணும். அதை வச்சு எவ்வளவு பேர் செஞ்சான். அப்ப அவன் கோவப்பட்டானா? இல்ல.
மற்ற இன்னொன்று, இதெல்லாம் எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரங்கள் ஈக்கி யாருக்காவது சரி வேணும்னா இன்பாக்ஸ்க்கு வாங்க, அதையும் தாரேன். அந்த யூனிவர்சிட்டி மாணவன் ஃபேன் கேட்டான். இவன் கொடுக்குறதுக்கு வீடியோ எல்லாம் போஸ்ட் எல்லாம் போட்டுட்டான். ஃபேன் கொடுக்க போகிற நேரம் அவன் வந்து நானா ஃபோட்டோ பிடிக்க வான்னு சொன்னதுக்கு இவன் அவன்ட உமாவை அவன்ட தங்கச்சியை எல்லாத்தையும் இழுத்து கேவலப்படுத்தினான். மௌத்தா போன இவன் வாப்பாயும் இழுத்தான் இவன். ஏன்ட வாப்பா அவன் வீட்டுக்கு வந்துட்டு போனாரான்னு கேட்டான். அப்ப இவன் வாப்பா இவனே இழுக்கிறானே மௌத்தா போன அந்த மருகூம. எப்படி கேட்டாய்? ஆ, அந்த யூனிவர்சிட்டி மாணவன் எப்படி கேவலப்படுத்தினான் அவனோட போட்டோவை போட்டு. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்கு சொல்லி கொண்டு போவேலா. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறாய் நீ. அடே வீடியோ போட்டு சொன்னாய் தான்டா ஸ்ரீலங்கால உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதின்னு. அப்ப அது அடே நீ மன்னிப்பு கேட்க போனேன்டா வருஷ கணக்கு கேட்கணும்டா நீ சொன்னது எல்லாத்தையும் வச்சு. பொய்க்கு நான் வந்து தொழுறேன், அஞ்சு நேரம் இமாம் ஜமாத்தோட தொழுறேன், சுபோ இமாம் ஜமாத்தோட தொழுறேன், தாஜ் தொழுறேன், மூஞ்சி வெள்ளையாக்கி சீன தாவிரிக்கி கல்பு வெள்ளையாக்கின்னு மரத்தோட சொல்லிடாதே. முக்கியமா அல்லாட பேரை விற்காதடா, பாவண்டா. ஐத்தான் உனக்கு ரிட்டர்ன் ஆகி பட்டுக்கொண்டே இருக்க. உன்னோட வாழ்க்கையில நிம்மதி இல்லை. உன்னை சீசனுக்கு சீசன் ஒத்த ஒத்த வந்து செஞ்சு கொண்டே இருக்கிறான். ஏன்டா பார்த்தது இல்லடா உன்னையமாய் கேவலப்படுறோம் இந்த சோஷியல் மீடியால. எடுத்தோடனே உமா தான் இழுப்பாய் நீ. உன்னோட குணம் என்னன்னா அந்த பீசா மகாமில் உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க யாருமே உன்னை நெருங்குறது இல்லை. ஏன்னா நீ அவங்களே கேவலப்படுத்தின, உன்னோட கம ஆளுவளே கேவலப்படுத்தின. அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டியாடா நீ? நான் நாய்வளுக்கு தின்ன கொடுத்தேன்னு சொன்னேன், அதெல்லாம் பிள்ளையான விஷயம் இல்லடா. நீ டைம் கேத்த மாதிரி நடிப்பாய். இப்போ நீ வந்து மன்னிப்பு கேட்கிற இன்னொருத்த உன்னோட கேம் கேட்டா அவனோட குடும்பத்தை இழுப்பாய் நீ. நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு விளங்குமோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. போட்ட வீடியோ எல்லாத்தையும் எடுத்து பாரு, நீ என்ன பைத்தியம் விளையாடிக்கிறாய். போதையில வந்து பேசினாய் அவனோட பொண்டாட்டியை பத்தி தேவையில்லாம. அதுதான் வித்தியாசம் விளங்குது. நல்லா பாருங்க, போதைக்கு முன் போதைக்கு பின், ஐஸ் அடிக்கிறதுக்கு முன் ஐஸ் அடிக்கிறதுக்கு பின் எப்படி பேசிக்கிறான். இந்த ரெண்டு போட்டோவையும் பார்த்தேன்னா உங்களுக்கு வித்தியாசம் விளங்கும்.
சப்பா நீ வந்து பொய்க்கும் மனிதன் தவறு செய்யக்கூடியவன். ஆ காலைல பொழுது மன்னிப்பு கேட்கிறேன், அல்லா மன்னிப்பான் அல்லா மன்னிப்பான்னு பொய்க்கு பயில அடிக்காதே, ரைட்டா? அல்லா மன்னிக்காம ஆமதூராடா மன்னிப்பான். நீ இது ஒரு தரக்கவா செஞ்சுக்கிற, நீ பல்ல தரக்க செஞ்சுக்கிற, இது ஒன்றும் உனக்கு புதுசு இல்லை. இப்போ வந்து வீடியோ போட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறியா? அது அன்னைக்கு பேசுறதுக்கு முந்தி எங் எங்கே போச்சு? ம் ஒத்துக்கோ, நீ போதையில் தான் பேசினேன். அடே சைத்தாண்டா ஹெட் ஆஃபீஸ் உன் வீட்டில் தாண்டா ஓப்பன் பண்ணிக்கிறான். அதுக்கு நீ தான் ஹெச்ஆர் மேனேஜர், ஹெச்ஆர் ஹெட். நீ ஒரு முனாஃபிக். இன்றைக்கி பேசுகிறத நீ மறந்துடுவாய், அதுக்கப்புறம் நாளைக்கு இன்னொன்று பேசுவாய்.
மை மக்கள், இன்னொரு முக்கியமான விஷயம், இவன் அந்த வீடியோ யூடியூப்ல போட்டிக்கிற அந்த பிக் பாஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு இவன் தான் எல்லா டிராமாவும் செஞ்சான். இவனே ஃபேக் பேஜை திறந்து அவங்கள பயம் காட்டி ஆ எவ்வளவு சீராளி கேளுமோ அவ்வளோ அளவுக்கு ஆதில ஃபேமிலியே சீரழிச்சான். இப்போ சீரழிச்சு முடிஞ்ச அந்த வீடியோ எடுத்தோடனே இவன் வந்து என்ன சொல்றான்? ஆ பாவம் ஆதில பொண்டாட்டியை போட்டு என்ன வாய்ஸை போட்டு இப்படி சீரழிக்கிறாங்க. இல்லை, எல்லாமே இவன் தான் செஞ்சேன். இப்படி பயம் காட்டி வீடியோ எடுக்க வச்சுட்டான். இப்போ இவனுக்கு கெட்ட பேர் வருதே, அதை மாத்துறதுக்கு இவன் செஞ்சான். ஏன்னா இவன் கிட்டே இது ஒரு ஃபேக் ஐடி ஒரு அஞ்சாறு செஞ்சு வச்சுக்கிறான். இவன் நல்ல கைவலை மீக்கி அவனும் ஒரு நாளைக்கு அபூர்வமாக மாறினா இவனை காட்டி கொடுப்பான். கட்டாயம் நடக்கும். ஏன்னா இவன் பேசுகிற பேச்சை பாருங்க, வந்து முத முத இவன் வீடியோ பார்க்குறவங்க வந்து அழுகுற மாதிரி பேசுகிறான். பொய்க்கு வீடியோ போட்டு திருந்தினேன்னு சொல்றதெல்லாம் பொய். இவன் வாயால தான் திருந்தினான், உள்ளத்தால இவன் திருந்தவே இல்லை. இவன் அன்னைக்கு சொன்னானே உமா இழுத்து உன்னை விட மாட்டேன், இதுக்கான பதிலடி கொடுப்பேன்னு அவன உள்ளத்தால பேசுறான். அது இது நடிக்கிறான், நவரசத்தை மூஞ்சில வச்சுக்கிறான். இவன் டைம் கேத்த மாதிரி மாறும். படத்துல அழுகுறான்வலே ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா எல்லாம் அழுகுறான். அது உண்மைக்குமா அழுகுறான் இல்ல, அது மாதிரி தான் இது. இவன் பொய்க்கு எல்லாத்தையும் நடிக்க வச்சு ஏமாத்துறான் மக்களை.
சீரழிக்கிற மட்டும் சீரழிச்சு போட்டுட்டு ஃபேக் ஐடியா போட்டு அவனை பயம் காட்டி இவனா தான் எல்லாத்துக்கும் அந்த வீடியோ வைரலாக்கி விட்டான். அந்த ஃபேக் ஐடியில் அவன் குடும்ப விஷயத்தை. இப்போ அந்த வீடியோ எடுத்து முடிஞ்சுட்டானே, இப்போ நல்ல மாதிரி வந்து மக்கள்கிட்ட முன்னுக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறான். அடே நீ எல்லாத்துக்கும் நடி, எங்கள்கிட்ட நடிக்காத, உன்ன நடிப்பு சரி வராது. உன்னோட குப்பை குணம் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கி, இதை நீ மாற்றிக்கொள்ளவே மாட்டாய். நான் இன்ஷா அல்லாஹ் என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெளியே வரும். நீ இந்த செஞ்ச வேலையெல்லாம் ஃபேக் ஐடி திறந்து ஆள் வேலை சீரழிக்கிறத விட்டு போடு. ஏன்னா நீ சீரழிஞ்சவன். பீசா மக்கான் பொடியமாரோட அடிச்சு கொண்டேன்னா பீசா மக்கான் பொடியமாரோட பார்வை மை பைத்தியக்காரனே. என்ன மாசத்துக்கு ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் சண்டை கூப்பிடுறாய், அப்படியாப்பட்டவன் நீ. அப்போ ஒத்தனோட சண்டை அவனோட குடும்பத்தில் இருக்கிறது உனக்கு பெரிய விஷயம் இல்லை. நான் சொல்லிக்கிறேன் இதுக்கு முந்தி. சைக்கோ நீ என்ன மாதிரி சைக்கோன்னு தெரியாம இருக்கிறா? ஆ நீ முஸ்லீமே இல்லை, அல்ல இல்லைன்னு சொன்னீங்க, அப்ப நீ முஸ்லீமே இல்லையேடா. ஒரு நாளா சரி அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறியா? நீ மன்னிப்பு கேட்கிறேன்னா அல்ல கிட்ட கேளு, ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் கிட்டையும் கேளு. ஏன்னா முஸ்லீம்கள் எல்லாத்தையும் தானே சண்டை கூப்பிட்டாய். அவங்க என்னடா செஞ்சாங்க உனக்கு பைத்தியக்காரனே? இப்ப வீடியோ போட்டு என்ன சொல்றாய்? நீ ஏன் இப்போ உன்னோட வாயால மாற்றாயிடா. நீ இப்போ வீடியோ போட்டு என்னடா சொல்றாய்? நீ என்னடா பேசுறாய்? நான் பிறந்த பொறப்பு வளர்ந்த வளர்ப்பு அந்த மாதிரி என்ன செய்யனே மாற்றி கொள்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிக்கி, எனக்கும் கோவம் வருது. அப்படியே எரும மாடு கண் இருந்தேன்னா உன மூஞ்ச பாரு, நீ உன்னை போட்ட வீடியோ நல்லா பாரு, என்னென்ன பேசிக்கிறேன்னு பார்த்து அப்டேட் பண்ணுடா. நீ என்ன பேசுறான்னு உனக்கே தெரியா. பேசிட்டு மறந்து அதுக்கப்புறம் புதுசாக என்ன அவசரம் பேசுற நேரம் அந்த நேரம் அந்த கேரக்டர் ஒரு கிழமைக்கு ஒரு மாசத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி பேசினதெல்லாம் மறந்து அட எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். உன்னோட எல்லா டீட்டெயில்ஸும் எங்கள்கிட்ட இருக்கு. அந்த யூடியூப்ல போட்டதையும் அவனால் அழிச்சதுக்கு வேலை இல்லை, எல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி முடிஞ்சு முக்காவாசி பேர் நாங்கள் டவுன்லோட் பண்ணல, அதை லாக்டவுன் பண்ணி வச்சுக்கிறோம் அந்த வீடியோவை. நாங்கள் இல்லாட்டி எவனா சரி ஒருத்தன் யூடியூப்ல அப்டே அப்லோட் பண்ணுவான். அது எதுக்கு எடுத்தாலும் வாயை திறந்தா அல்லா, எதுக்கு எடுத்தாலும் வாயை திறந்தா உம்மா, அது பூரா அல்லந்தில்லை. இது தாண்டா அவனோட ஸ்டைல். நல்ல வேலை அந்த யாரோ சொல்லி கொடுத்ததை வச்சு அல்லந்தில்லா மாஷால்லா தபாரகல்லா சொல்லி கொண்டிருக்கிறாய். உனக்கு தாலிம் குருவானே ஒழுங்கு ஓத தெரியாது. அதுதான் நல்லா உனக்கு படிப்பையும் கொடுக்கல, ஓதுவலையும் கொடுக்கல. அல்லாஹ்க்கு தெரியும்டா எவன் எவனுக்கு என்னென்னத்தை கொடுக்கணும். நீ நீ மட்டும் ஓதி இருந்தேன்டா உலமா சபை தலைவராகவும் ஆகிப்பாய். ஏன்னா உன்னோட இதுக்கு, உன்னோட நடிப்புக்கு, உன்னோட அந்த மரசி பேச்சுக்கு செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டுட்டு நல்லவமா யாருக்கிட்ட நடிக்கிறாய்? அஸ்மு நல்லா வலுமன் வக்கீலம். இப்போ எதுக்கு எடுத்தாலும் அதையும் பாடமாக்கி வச்சு கொண்டிருக்கிறான். ஐஸ்கார பரதேசி. உன்னை பேரே ஐசாஸ்லாம் தானடா. ஐச அடிக்காதவனை யாரும் அப்படி கூப்பிட மாட்டாங்களேடா. போதைக்கு தலைக்கேறி வந்து பேசின பேச்சு தான் அது. எப்படி பேசிட்டு இது போதும்னு நினைக்கிறேன், எப்படி கண்ணை காட்டுறாய்? அவன் பாரு அவன் மனசுல எப்படி வெறி இருக்கின்ற. அவன் நடிச்சு தான் காட்டினான், நீ ப்ராக்டிக்கலாவே காட்டினாய். உனக்குண்டா உனக்கு மா நல்ல சாவேண்டா, உனக்கு வரவே ஆது. நீ ஆம்பளை வர்க்கத்துக்கே அவமானம்டா. அடே பொம்பளை பொண்ணை வேலை செய்யாதே. நீ என் ஒய்ஃப்க்கு இன்னமும் கால் பண்ணி கொண்டு இருக்கிறாய். ஒரு பொம்பளை விட்டாண்டே கால் பண்ண, அவனோட பேர் தெரியும், அவனோட பேரை மென்ஷன் பண்ண விருப்பம் இல்லை எனக்கு. இவன் செய்யறதை நிப்பாட்டு, நான் செய்யறதை நிப்பாட்டவே மாட்டேன். ஏனெண்டா நான் நிப்பாட்டினாலும் சம்டைம் நான் உனக்கு பயம் எதுவும் இல்லை. நான் உனக்கு அன்றைக்கு அடிக்காம வந்தது, நான் அன்றைக்கு உன்னைய கையை வச்சிருந்தேன், உனக்கு அஞ்சாவது வழக்கு வந்திருக்கும், எனக்கு ஒன்றாவது வழக்கு. அப்போ நான் வெளியூர் வந்து இப்போ நான் என்ன பொண்டாட்டி பிள்ளை குட்டிக்கு யார் தின்ன கொடுப்பா? அது மட்டும் இல்லை, எங்களோட பொடியமாரெல்லாம் உன்னை அடிக்கவும் ரெடி ஆகினான். எங்களோட டீம் பொடியமார் அவன் மேலே நிப்பாட்டி வச்சேன். ஏன்னா என்னையால் அவனோட வருத்தத்தில் போடக்கூடாது. உனக்கு கொடுப்பான்டா. ஏன்னா உனக்கு எதிரிகள் வந்துடா, உனக்கும் எனக்கும் என்ன பிரச்சனையா? இல்லையேடா.
அந்த கீரிக்கும் பாம்புக்கும் ஏன் பிரச்சனைன்னு இன்னும் எவன சயின்டிஸ்டாலேயே கண்டுபிடிக்க முடியல. அதுல எப்போ கண்டாலும் சண்டை பிடிக்கும். அது மாதிரி தான் ஓண்ட குணமும் இணையமா ஈக்கிறவன் அவனோட குணமும். ஆனால் சீசன் சீசன் ஒருத்தன் வாராண்டா, எப்படி நீ சும்மா இருந்தாலும் ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தருக்கா மூணு மாசத்துக்கு ஒருத்தருக்கா ஒருத்தன் வந்து வந்து செஞ்சு கொடுத்து தான் இருக்கிறான். நீ தான் ஃபேக் பேஜ் திறந்து ஆதில்ட பொண்டாட்டியை பத்தி போட்டது. இப்போ உனக்கு கெட்ட பேர் வாரதால அதை மாத்தி வேற யாரோ செய்யறேன்னு மன்னிப்பு கேட்கிறேன். வீட்டுல வந்து காலில் புழுது மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றாய். இதே தான் நஸ்ரீனாண்ட உமாக்கு நீ சொன்ன. உமா உன்னோட காலில் புழுறமா வீடியோ மட்டும் எடுக்கவானம் இதோட விட்டு போடுங்க தெரியாம சொல்லிட்டேன்னு அங்க வந்து நடிச்சாய். இப்போ இங்கே நடிக்கிறாய். நீ உண்மையே சொல்லு, ஆயிரத்தி ஐநூறு கிலோ நீ களவெடுத்தியா இல்லையா? அதை பிரியாணி செஞ்சு போட்டியா இல்லையா? இந்த செய்கிற களவெல்லாம் செஞ்சு அல்லவை இல்லைன்னு சொன்னியா இல்லையா? இதெல்லாம் சமூக வலைதளத்தில் தான்டா போட்டாய் நீ. இதெல்லாம் எனக்கு முனையை பற்றி பேசி வெறுத்து போயிட்டுருச்சு. இனி நான் வீடியோ போட மாட்டேன். இது என்ன கடைசி வீடியோ ஐக்கணும்னு நினைக்கிறேன். ஓ உல்டா கூஜனோ உல்டா கூஜனோ விற்கிறாய் தானே, அப்படி விற்று தொலைஞ்சு போவாத. உன்னை நம்பி வாங்குறோம். அடே எப்படிடா ஒரு மாசத்துல வெள்ளையாவேலும்? அப்ப ரஜினிகாந்த், இப்போ விஜய் சேதுபதி, விஜயகாந்த் எல்லாம் அப்பவே அதை வாங்கி குடிச்சிப்பான் வேலையடா. அப்போ வெள்ளையா எவ்வளவு காலமாக அவனோட மேக்கப் பவுடர் எல்லாம் போட்டு நடிக்கிறான். உணவு கொடுத்தா நீ பண்டிப்பியே ப்ரொமோட் பண்ணுவா, எங்களுக்கு தெரியும் அது. நான் இனி வீடியோ போடுறது இனி பேச மாட்டேன். உனக்கு பேசி பேசி எனக்கும் வெறுத்து போயிட்டுடா. நானும் பாவத்தை தான் சம்பாரிச்சு கொண்டிருக்கிறேன். இனி வீடியோ போடுறது போடாதது உன்ட கையில இருக்கு. நீ அந்த குல்டா குலோஜனை விற்று கொண்டு என்னமோ செஞ்சு கொண்டு போ, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நீ எப்போ நீ மரத்தரக்க மரத்தரக்க சமூக சேவைன்னு வருவாய், நீ வந்து வீடியோ காட்டுறாய் தின்ன கொடுக்குறத எவன்டாவது சரி மூஞ்ச காட்டினா நான் மரத்தரக்க வருவேன். உன்னை வச்சு இன்னும் ஒரு ஒரு பேஜில் செஞ்சு கொண்டு தாண்டா இருக்கிறேன். அவனுக்கும் உனக்கும் என்ன பகையாடா? உலகம் முழுக்க எதிரிகளை சம்பாரிச்சு கொண்டிருக்கிறாய். உள்ளுக்கு கக்குஸ்டா, உடம்பு உடம்பு எல்லாமே கக்குஸ்தான். ஹராத்துல வளர்ந்த உடம்புடா. நீ உழைச்சது இல்லை, வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறது இல்லை. இப்போ நீ லேசி வேலை தான் பார்க்குறாய். பொய்க்கு அலந்திலா மாஷாலா தபாரக்கல்லா உள்ளம் கல்பு வெள்ளையாவிடுச்சு சுத்தமாவிடுச்சுன்னு பொய்க்கு படம் காட்டாது. உள்ளம் கல்பு வெள்ளையாயினவன் வந்து இதே மாதிரி பேச மாட்டான். நீ நடிச்சு கொண்டிருக்கிறாய்டா, இது உனக்கு மனநோய் தெரியுமா? நடிச்சு கொண்டிருக்கிறாய், நான் நல்லவன் உலகத்துக்கு காட்டுறாய். ஆனால் உன்னோட கெட்ட குணத்தை கொஞ்சம் சீண்டு விட்டேன்டா சைத்தான் வந்துடும். ஏண்டா சைத்தான் வந்து ஹெட் ஆஃபீஸ் உன்னைய உன்னையோட தான் திறந்துக்கிறான். ஹெட் ஆஃபீஸே உன்னோட வீட்டில் தான்டா சைத்தானுக்கு. ஒத்தனை கேவலப்படுத்துறது எப்படின்னு ட்ரெண்டிங்கை ஆரம்பிச்சு வச்சதே ஸ்ரீலங்காவுக்கு நீ தான். அவனோட சண்டைண்டா அவனோட போக மாட்டாய், கெல்லியும் அவனோட குடும்பத்தை தான் இழுப்பாய். மெசஞ்சருக்கு வருவாய், அவனோட ஃபேஸ்புக் உள்ளுக்கு போயிட்டு அவனோட பழைய ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுப்பாய், அவனோட பொண்டாட்ட பிள்ளட கிளவிட எல்லாத்தையும் எடுத்து நீ போடுவாய். போட்டு அவனை பயம் காட்டுவாய், என்ன போடவா போடுவாய், ஃபேக் பேஜ் ஒன்று திறந்து போடுவாய் அவனுக்கு. இவ்வளோ பொம்பளை சீரழிச்சாயிடா நீ. அந்த மும்தாஸ் அந்த பிள்ளை மௌத்தா போச்சு, ஏலாத பிள்ளை, நோய்வாய் வாய்ப்பட்ட பிள்ளையோட மூஞ்ச காட்டி ஆட்டோ ஒன்று எடுத்தாய். எடுத்து அவங்களோட வாப்பா கொடுக்குற மாதிரி கொடுத்து புக்கையும் எடுத்து ஆட்டோவும் எடுத்து இப்போ ஆட்டோ உன்னையோட தான் இருக்குது, உனக்கிட்ட தான் இருக்குது. இப்போ அந்த பிள்ளை மௌத்தாவும் போயிடுச்சு. அல்ல அந்த பிள்ளைக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் நீ அந்த ஆட்டோவையும் வச்சு இப்போ அதையும் சம்பாரிச்சு கொண்டிருக்கிறாய். பத்து லட்சம் மக்கள்கிட்ட சல்லி எடுத்து சட்டி முட்டி வாங்கினாய், இப்போ அதையும் ஆயிரம் கொடுத்து சம்பாரிச்சு கொண்டிருக்கிறாய். செய்கிற நாய் வேலை அடை செய் எல்லாத்தையும் செஞ்சு முடிஞ்சு தச வேலை உண்மை நல்லவன் மாய் வந்து அல்லந்திலா மாஷாலா தபாரக்கல்லான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சிம்ரான் ரம்பாண்டு ஒரு ஒரு கிரீட்டு அந்த பக்கம் சிம்ரான் ரம்பாண்டு ஒரு ஒரு கிரீமை வித்து கொண்டிருக்கிறாய். வெக்கம் கெட்டவன்.
பாப்பமாய் மக்களே, எனக்கும் வெறுத்து போயிட்டுடுச்சு. இவனுக்கு வீடியோ போட்டு வீடியோ போடுறதும் போடாததும் இவனோட கையில தான் இருக்கு. இவன் நல்லான அந்த உல்டாவை விற்று கொண்டு உல்டாவா வாழட்டும். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் சூரியவம்சம் சரத்குமாரை விட முன்னேற மாதிரி காட்டிக்கொள்வான். ஏன்னா பிளாக் மணியெல்லாம் வந்துடும், நான் கஷ்டப்பட்டு உழைச்ச சல்லின்னு தான் சொல்லுவான். ஏன்னா இவர் எதை போடுறாரு அது உடனே வித்துப்படுது. ஊட போடையெல்லாம் ரெண்டு நாளில் வித்துப்படுது, காரை போடையெல்லாம் நாலு ஹவரில் வித்துப்படுது. க்ரீமை காட்டினா க்ரீமோட காட்டுறான், பவுடரை காட்டுறான், அது வந்து அடுத்த நாள் ராவே வித்துப்படுது. இதெல்லாம் படம் காட்டி கொண்டிருக்கிறான். இவனை நம்புற கேனவனால் இருக்கிறான், சட் அந்த தலையில சாணியை வச்சு கொண்டிருக்கிறான். அவனை பற்றி வே பேசி வேலையில் இன்னமும் கிரேட் ப்ரோ மாஷாலா தபாரகல்லான்னு அடிச்சு இவனை வச்சு கூத்து பார்த்து கொண்டிருக்கிறான், பிக்கப் பண்ணி விட்றான். உண்மையை சொல்ல போனேன்னா எங்களையும் இவனை வச்சு சூன் பார்த்து கொண்டிருக்கிற நடுவு நிலையில இருக்கிற செய்தான் வலிக்குது. அதுகளுக்கு ஆத்தல் வேண்டும், ஃபன் வேணும், சூன் சூன் எடுக்கிறான், எங்களை வச்சு ஃபன் எடுக்கிறான். வீடியோ நீண்டு கொண்டு தான் போகுது, என்ன செய்ய? இவனை பற்றி பேசி ஸ்டார்ட் ஆகினா அந்த பிக் பாஸை விட கூடியா நான் பேசணும். எல்லாத்தையும் அவன் நடிச்சு தான் காட்டான் இவன் செய்யறது, அதுல ஒன்று கூட பிழை இல்லை. இவர் சொன்னார் தானே, கோட்டாபே வச்சு தின்ன நேரம் சாரத்தை தூக்கி காட்டி லாங்கிக்கையோ லாங்கிக்கையோன்னு காட்டினான். அதே அவன் செஞ்சு காட்டினான். இந்த மூணு விஷயம் தான் அவன் செஞ்சு காட்டினான், வேற எதுவும் இல்லை. இவருக்கு நல்லா பட்டு ஏண்டா அவன் தத்ரூபமா நடிச்சுக்கிறான் இவன் கேரக்டர், இவன் பாடி லாங்குவேஜ் எல்லாம் பெருசா ப்ரொமோட் பண்ற. அடே மூஞ்சியா வெள்ளையாகுறதுக்கு ஒரு க்ரீம் ஒன்று காட்டினாய் தானே, ஒரு குளுக்கோஸ் ஒன்று காட்டினாய் தானே, ஏன் அவனோட ஊத்த பல்ல வெள்ளையாக்க எதுவும் கண்டுபிடிக்கலையா இன்னும்? அதை முதல்ல வெள்ளையாக்குடா, முதல்ல மூஞ்சியை வெள்ளையாக்குறதுக்கு முந்தி. அதுதான் அதுல மெயின் ஹைலைட்டாவே இருந்துச்சு அந்த பிக் பாஸ் ஷோக்கு. இன்னும் அஞ்சு பேர் இருந்தான்டா, அவனோட கேரக்டர் வந்து இருந்துச்சு, அவனால அதை கணக்கெடுக்கல, அவனால சிரிச்சுட்டு விட்டிப்பான். நீ உனக்கு நல்லா பட்டு உனக்கு தாங்க இல்லாத மாதிரி. ஏண்டா அதுல வந்து ஒரே ஒரு எபிசோடை தாண்டா போட்டான், இன்னும் நிறைய போறதுக்கு இருந்துச்சு. அப்போ ஒரு எபிசோட் போட்டதுக்கே நீ இப்படி கத்தி குடிக்கிற துள்ளுறாய், என்ன உனக்கு நல்லா பட்டு. இன்னும் ஒரு பத்து எபிசோட் எபிசோட் கிட்ட வந்துருந்துச்சு, பீஸா மகாமே பத்தி எரிஞ்சிருக்கு. உனக்கு ஒரே ஒரு கிளைமோருக்கு இதை தான் போட்டான். ஆனால் உனக்கு அணுகுண்டு போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். எவ்வளோ பேர் வடிவேலை வச்சு கொமெடியோ மற்ற ஒத்தனை ஒத்தனா கலாய்ச்சி கொண்டிருக்கிறான், அவனும் அதை கணக்கெடுக்கிறதும் இல்லை. ஆனால் இது உண்மை சொல்லி தான் உனக்கு நல்லா பட்டிருக்கு. தர்மம் சதக்க சொல்றேன், ஒத்தனை கேவலப்படுத்தி வீடியோ எடுத்து அதை கொடுக்குறத காட்டுறது தர்மம் இல்லடா. இது எந்த எல்லா நான்கு வகை மதத்திலையும் சொல்லியிருக்கிடா. அந்த பிச்சைக்காரங்கள் தான் உன்னைய வாழ வச்சாங்க இவ்வளோ காலம். இப்போ சொல்கிறேன் நான் உழைச்சி தின்ன போறேன். அப்போ இதுக்கு முந்தி மற்றவங்கள எடுத்து தானே திண்டா. எவன்டா உனக்கு பெர்மிஷன் கொடுத்தா இதுல இருந்து சல்லி எடுக்க யாரு கொடுத்தா? இன்னொரு பைத்தியக்கார ஒருத்தன் சொன்னான், அவன பேர் நினைவில கண்ணாடி போட்ட ஒரு முண்டை கொண்டு. சரி, அவனுக்கு ஒரு கோடி வந்தா அவன் வந்து தொண்ணூத்தஞ்சு லட்சத்தை செலவழிச்சு அஞ்சு லட்சத்தை அவன் எடுத்தா பரவாயில்ல, இவன் அப்பா வீட்டு காசு. இவன் தொண்ணூத்தஞ்சு லட்சம் வந்தா அஞ்சு லட்சமா எடுப்பான். இவன் இருபது பர்சன்ட் இவன் வாயால சொல்லிட்டான். காசு பணம் அடே நிறைய சல்லி வார நேரம் கூடியா தான் எடுப்பாங்க. இவன் இருபது பர்சன்ட் கரெக்டா எடுக்க போறதும் இல்லை. ஏனெண்டா சல்லி செய்தான் மனுஷனை சுருக்க மாத்திடும். ஆ மெட்டா கிளாஸ் நாற்பத்தஞ்சாயிரம் ஆதில் சொன்னான்.
அந்த பிக் பாஸ் ப்ரோக்ராமில். ஆனால் அதில் விலை ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஸ்ரீலங்காவில். அடே சமூக சேர சேவை செய்கிறவனுக்கு மூணு மொபைல் ஃபோன், நீ பாவிக்கிற மூணு மொபைல் ஃபோனோட விலையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருது. அப்போ இந்த மெட்டா கிளாஸ் ஏழு லட்சம். விளையாடாதடா, வாழு வாழு, அல்ல உனக்கு கொடுப்பான். பிளாக் மணி எல்லாம் வெளியே வரும், இப்போ வரும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி இப்போ சரத்குமார் மாதிரி முன்னேறி வருவீங்க, அதை நாங்கள் பார்ப்போம். நீ பார்த்து கொண்டிரு, அல்ல உனக்கு கொடுக்குற நேரம் சரியாக கொடுப்பான். பச்சை பாலவனை மூணு கிழமை குழந்தைய நீ வீடியோ போடுறவன் பெரிய வேலை இல்லை, அவட ஃபோட்டோவையும் போடுவாய். நீ சொன்னதே நான் உனக்கு சொல்கிறேன், வீடியோ போட்டு சொன்னது நாய் ஜாதிடா நீ. நல்ல டெடா மம்மிக்கு நீ பிறக்கல, பிறந்தவன் இப்படியெல்லாம் பேச மாட்டான். உன்னை பற்றி பேச போக்கல எனக்கு எரிச்சல் ஆகிட்டா. இப்போ பொய்க்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணாதே, அதை நம்புறதுக்கு நிறைய பேர் இருக்கிறான், நாங்கள் நம்ப மாட்டோம். உன்னோட டாலெல்லாம் எங்கள்கிட்ட போயிலாவாது. இதுக்கு மேலே உனக்கு நான் வீடியோ போட மாட்டேன். ஆனால் நீ நடக்கிற முறையை பொறுத்து இருக்கி அல்லான்னு அந்த கள்ள பிஸ்னஸை செஞ்சு கொண்டு வாழு. இவனுக்கு மாஷா அல்லா தபாரக்கல்லான்னு அடிக்கிறவன் எல்லாமே பாவம் செய்ய போகிறவன் தான், பா பாவத்தை சேர்த்து கொடுக்குறவன் தான் இவனுக்கு. இவன் வேலையெல்லாம் அல்லா கிட்ட பதில் சொல்லியே ஆவேன். இவனை உசிப்பேத்தி விட்றான்கள் பொய்க்கு you are great ப்ரோண்டு. உங்களுக்கும் கேள்வி கணக்கு இருக்கிடா. உலகத்தில் சிந்திக்க தெரிஞ்ச எவனுமே இவனை நம்ப மாட்டான். இவனை நம்புறவன் எல்லாம் முட்டாளாக தான் இருப்பான். என்ன இவன் நடிக்கிறான் சும்மா. அந்த பள்ளியில் தொழுந்து கொண்டு இந்த மனுஷனிட வாயே நீ கிளப்பினாய் அந்த அளவுக்கு. நான் இதான் நேரத்தோட சொன்னேன், உன்னோட இருந்தால் ஊமையனும் ஊத்த பேச்சு பேசுவான். ஆன வரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
நான் ஓங்கி அடிச்சேன்னா
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
அங்கிட்டு போய் விளையாட.